மழை தொடர்பான அண்மை செய்தி. தித்வா புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்பு படை புறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். ஆறு மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்பு படையினர் விரைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
குறிப்பாக வங்கக்கடலோர பகுதியில் டித்வா புயல் என்பது தற்பொழுது நிலை கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கடலோர மாவட்டங்களில் ஏற்கனவே எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அரக்கோணத்திலிருந்து பேரிடர் மீட்புப் படை என்பது தம் அந்த பல்வேறு மாவட்டங்களுக்கு விரைந்திருக்கிறது. அதில் குறிப்பாக புதுச்சேரிக்கு இரண்டு குழு அறுபது பேர் கொண்ட குழு என்பது சென்றிருக்கிறார்கள். தஞ்சாவூருக்கு ஒரு குழு, நாகப்பட்டினத்திற்கு ஒரு குழு, மயிலாடுதுறைக்கு ஒரு குழு, புதுக்கோட்டைக்கு ஒரு குழு, கடலூர் அதே போல திருவாரூர் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு குழு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்றிருக்கிறது. ஒரு அணிக்கு முப்பது பேர் என ஆக மொத்தம் அறுபது பேருக்கு மேலாக ஒவ்வொரு குழுவாக சென்றிருக்கக்கூடிய நிலையில் மாவட்டந்தோறும் செய்யப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை பணிகளை அந்த தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதே போல மொத்தம் எட்டு குழுக்கள் இந்த மாவட்டத்திற்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அணியில் நான்கு மோப்ப நாய்கள் இருப்பதாகவும் அங்கு இந்த மோப்ப நாய்கள் அனைத்தும் இடர்பாடுகளை சிக்கியிருக்கக்கூடியவர்களை மீட்பதற்கு, அதே போல சேதம் ஏற்படும் பொழுது தேடி கண்டுபிடிப்பவர்களுக்கு அதுக்காக பயன்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பெய்து வருகிறது. தஞ்சாவூர், புதுச்சேரி, அதே போல நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு அதி கனமழை முதல் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் குழு மேலும் அங்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கிறது. அதே போல சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த புயல் என்பது மேலும் தீவிர புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.